எல்லாரும் போட்டதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க, ராகுல் காந்தி போடுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டார், நான் ஒரு அணுகுண்டு போட போகிறேன், அந்த அணுகுண்டு விழுந்ததுக்கு அப்புறம் தெரியும் இங்கே இருக்கிறவங்களோட லட்சணன்ட்டு. என்ன நினச்சாங்க, இவர் என்னத்தை பெருசாக போட்டுற போகிறாப்புல, அப்படியே போட்டாலும் அதெல்லாம் ஒரு அணுகுண்டா, நம்ம பார்க்காததா, மேலே விழுந்து அமுக்கி வெடிக்காமல் ஆக்கிடுவோம்னு நினச்சாங்க. ஆனால் விழுந்த அணுகுண்டு அது மேலே விழுந்த அத்தனை பேரையும் சத்தறி விட்டுருக்கு. ஒருத்தையும் கூட தப்பிக்க முடியாதுன்ற அளவுக்கு ராகுல் காந்தி ஊருக்கு சொல்லிட்டாப்புல. அதை கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்கல, உங்கள் மத்தியில் கொண்டாந்து போடுறேன், நீங்கள் என்ன வேணாலும் பார்த்து நீங்கள் ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. அவர் சாட மாடையாலாம் சொல்லலை சார், ஸ்ட்ரைட்டாக சாட்சியோடு சொல்லியிருக்காப்புல. அவங்க கையிலேருந்தே வாங்கி மறுபடியும் அவங்களுக்கே அதை திருப்பி கொடுத்துருக்காப்புலன்னா பார்த்துக்கங்களேன். இப்போ இதில் அதையெல்லாம் கேட்டதுக்கப்புறம் எல்லாரும் ஒரு கேள்வியை இப்போ எலெக்ஷன் கமிஷனை பார்த்து கேட்குறாங்க, பாஸ் அப்போ நீங்கள் ஃப்ராடா பாஸ் கேட்குற. ஏன்னா அவர் அவர் சும்மா ஒரு வெறுமனே ஒரு இதுவாக வச்சு குற்றச்சாட்டை வச்சுருந்தாரு வைங்களேன், யாரும் எதுவும் அவர் கண்டுக்க கூட மாட்டாங்க, சீண்ட கூட மாட்டாங்க. ஆனால் அந்த மனுஷன் இந்த பன்னெண்டாவது படிக்கிறப்ப ப்ராக்டிக்கல் கிளாஸில் இந்த தவளையை நல்லா அறுத்து அப்படியே படுக்க போட்டு பிரித்து காட்டுவாங்க பற்றிலா, அந்த மாதிரி அவர் பிரித்து காட்டியிருக்காப்புல. இப்படி தயார் பண்ணாங்க, என்ன பண்ணாங்கன்றது வேறு, அதை எப்படி பண்ணாங்கன்றதை முத கொண்டு ஆறு மாதம் உட்காந்து வேலை வெட்டியெல்லாம் விட்டு விட்டு இதை வந்து பார்த்துருக்காங்க. ஆறு மாதமாக உட்காந்து இந்த ஒரு தொகுதியை மட்டும் பிரிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆறு மாதம் ஆயிருக்கு. சார், கள்ள ஓட்டு போடுறது எலெக்ஷனில் அந்த உள்ளுக்குள்ளே போய் வேலையை பார்க்குறதெல்லாம் வேறு. ஆனால் ஒரு இண்டிபெண்ட் பாடி எலெக்ஷன் கமிஷன், இப்போ எப்படி வந்து நீதித்துறை வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு இதுவோ அது வந்து சர்க்காரை சேராதோ, அதே மாதிரி இதுவும் சர்க்காரை சேரக்கூடாது. ஆனால் அவங்க அப்படி பண்ணலையே. இப்போ இதுக்கு நியாயமாக ஈடி என்ன சொல்லணும்னா, நாங்கள் ஃப்ராடு இல்லை, நாங்கள் பர்ஃபெக்ட்டு, ராகுல் தான் ஃப்ராடு சொல்லணும். ரெண்டே விஷயம் தான் இதில். ராகுல் சொன்னது உண்மை, ராகுல் சொன்னது பொய். அதுக்கு மேலே இங்கே டிஸ்கஷனுக்கே வேலை இல்லை. அதை விட்டு விட்டு ராகுல் வந்து வதந்தி பரப்புறாரு, ராகுல் வந்து பிரிவினை, அதாவது ஜனநாயகத்து மேலே உள்ள நம்பிக்கையை குலைக்கிறார். ஆமாப்பா, அதை குலைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அவர் அடித்த இடத்துல இது வந்து சரியான அடி இல்லை, இது வந்து டுபாக்கூர், ராகுல் காந்தி ஒன்றுமே தெரியாது, வேஸ்ட் பீஸு, இதுதான் ஒரிஜினல் டேட்டா, கொண்டாந்து கொடுக்க கொடுக்க முடியாது இப்போ. ஏன்னா அவர் டேட்டாவை வாங்கினதே அவர்கிட்டேருந்து தான். அதுலேயும் தெளிவாக இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாப்புல, அந்த டேட்டாவை எடுத்து என்னால் ஸ்கேன் பண்ண முடியல, ஜெராக்ஸ் எடுக்க முடியல, இன்னொரு காப்பி போட்டு பத்திரப்படுத்த கூட முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப டெக்னிக்கலாக அவங்க டேட்டாவை கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் ரெக்கார்டு கொடுக்கல.
இப்போ இது தேர்தல் ஆணையத்துக்கு ரொம்ப ஈஸி. ராகுல் காந்திக்கு தான் ஆறு மாதம் ஆச்சு, இவங்களுக்கெல்லாம் வந்து ஆறு நாள் போதும் ராகுல் காந்தி பொய் சொல்கிறாருன்னு சொல்கிறதுக்கு. ஏன்னா அவங்ககிட்ட டிஜிட்டல் ரெக்கார்டு இருக்குது, அதை வச்சு கிராஸ் வெரிஃபை ஈஸியாக பண்ணிடலாம். அவர் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடித்து நகர்த்துறாப்புல இவங்க பண்ண எல்லாத்தையும். அதாவது எப்படி இவங்க ஒரே ஆளை வச்சு மல்டிபிள் லொக்கேஷன்ஸ், எப்படி முதல்ல மல்டிபிள் லொக்கேஷன்ஸில் வந்து ஒருத்தனுக்கு வந்து ஓட்டிங் ரைட்டு இருக்கும்? ஒருத்தனுக்கு ஒரு இடத்துல தானே இருக்கணும். அதாவது ஒருத்தனுக்கு ஒருத்தின்ற மாதிரி ஒருத்தனுக்கு ஒரு ஓட்டு தான் நம்மளோட தேர்தல் பாலிசி. நம்மளும் ஏகபத்தினி விரதம் தான், நம்ம எல்லாருமே அப்படி தான் இருக்கணும். ஆனால் சில பேர் ஊர் மேயிறாங்க, எல்லா இடத்துலையும் போய் போட்டு வர்றது, வேறு வேறு போ வேறு வேறு போலிங் பூத்தில் போய் போட்டு வர்றது, இது எல்லாமே நடக்குது சார், நடந்துருக்கு. அதாவது இப்போது இந்த நாச்சியப்பன் பாத்திர கடையில் எழுதுவான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஐயா மோடி ஒவ்வொரு ப ஓட்டுலையும் அவர் வேறு எழுதி வச்சுருந்துருக்காப்புல அப்படின்னு சொல்லி அவர் சொல்லாமல் சொல்கிறாங்க, இப்படி தான் ஜெயிச்சது. ஒருவேளை நேர்மையான ஒரு தேர்தல் நடந்திருந்தா, நம்ம தேர்தல் நடக்கிறப்பையும் நேர்மையாக நடக்குதுன்னு தான் நினைக்கிறேன். எலெக்ஷன் கமிஷன் எவனுக்கும் இடம் கொடுக்காம கடுபடியாக இருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இப்படி எல்லாமே வந்து மாற்றி வச்சுருப்பாங்கன்னு தெரியாமல் போயிடுச்சு. இப்போ ராகுல் காந்தி சொன்னது பொய்ன்னு நிரூபிங்க, உண்மையில ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன்னா ராகுல் காந்தி சொன்ன பொய்ன்னு சொல்லி அந்த இடத்துக்கு உள்ளே போடுங்க. அது எப்படிடா இப்பேற்பட்ட ஒரு நேர்மையான ஒரு துறை மேலே இஷ்டத்துக்கு வந்து சாணியை வாரி இறைக்கலாம், தூக்கி உள்ளே போடுங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். இல்லை ராகுல் காந்தி உண்மையாக பேசியிருக்காங்கன்னா எவன் எவன் அதுக்கெல்லாம் உடந்தையாக இருந்தாலும் அத்தனை பேரையும் தூக்கி உள்ளே போடுங்க, ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த ஒரு மனுஷன் கொண்டாந்து முன்னாடி போடுறப்ப அவ்வளவு சாதாரணமாக போற்ற முடியாது. முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுங்க. ஏன்னா நாடே பார்த்து கேலி பண்ணி சிரிக்கும், அசிங்கமாக பேசுவான். அவர் மேலே உள்ள கொஞ்சம் நம்பிக்கையும் போயிடும். அப்புறம் ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் நம்புறாங்கல்ல ராகுல் காந்தியை, அதுவும் போயிடும். ஆனால் இதையெல்லாம் துணிஞ்சு அவர் தெளிவான ஒரு முடிவுக்கு இதையெல்லாம் டிரைவ் பண்ணி சொல்லலாமா வேண்டாமா, இது வந்து ஒரு வேளை சொல்லிட்டா நமக்கு இது பேக் ஃபயர் ஆகிறதுக்கு என்னென்ன இருக்குது, இது எல்லாமே அவர் யோசிக்காமல் இதை பண்ணியிருப்பார்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு இடத்து, அதாவது ஒரு கான்ஸ்டியூன்சி இப்போயும் அவர் என்ன சொல்கிற, பதினஞ்சு வருஷம் டேட்டா எனக்கு குடுறான்றாப்புல. தைரியமான ஆம்பளை இருந்தால் என்ன பண்ணணும்? ஈஸி, அதை ஈஸி மேலே எந்த தப்பும் கிடையாது. அது எந்த விதமான ஒரு இதுக்கும் துணை போகலை, ஜனநாயகத்துக்கு விரோதமாக எந்த ஒரு வேலைக்கும் அது துணை போகலை. என்ன பண்ண, இந்த வா வச்சுக்க, முடிஞ்சால் நிரூபி. கொடுத்த ஒரு தொகுதிக்கே தூக்கி போட்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டாப்புலையே, அடுத்து என்ன பண்ணுறது? அவர் சொல்கிறது பொய்யா உண்மையா அதை மட்டும் ஈஸி சொல்லட்டும். ஒரு வேளை பொய்யா இருந்துச்சுன்னா, ச உண்மையில பொய்யா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறான். உண்மையாக இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா இந்த உண்மையில இதை வந்து அல்டிமேட் பவராக சுப்ரீம் கோர்ட்டுன்னு ஒன்று உண்டு. சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கே ஆனால் இந்த கேஸ் எவ்வளோ, இது எவ்வளோ பெரிய ஒரு சீரியஸான இஷ்யூ. அப்போ ஒவ்வொருத்தரும் நம்பி ஓட்டு போட போகிறப்ப இனிமேல் என் ஓட்டு கணக்கில் சேருமா சேராதா, இல்லை எனக்கு பதிலாக வேறு எவனாச்சும் ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து போட்டு போய் அதையும் சேர்த்து என் கணக்கில் ஏற்றிடுவாங்களா, ஒவ்வொருத்தனுக்கும் தோணும்ல. இதை எடுத்து ரொம்ப நாள் எடுத்துக்காமல் ராகுல் காந்தி சொன்னதில் எது உண்மை எது பொய் அதை மட்டும் சொல்லுங்கள். பொய்யா இருந்தால் ராகுல் காந்தியை பொழந்துடுவோம், உண்மையாக இருந்தால்.